கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் எல்ஷடாய் சுவிசேஷ ஊழியத்திலிருந்து உங்களை வாழ்த்துகிறதிலே மிகுந்த சந்தோஷம். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, கடந்த நாட்களிலே நாம் தேவனிடத்தில் கேட்டிருக்கிறோம், ஜெபித்திருக்கிறோம். ஆண்டவர் அநேகருக்கு பதில் கொடுத்திருக்கிறார். செய்தியை கேட்டு ஜெபித்த நீங்கள் சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கும் கூட தேவன் செய்த ஒரு அற்புதத்தை நாம் பார்க்க போகிறோம். என்ன அற்புதத்தை செய்தார், எப்படி செய்தார் என்கிற ஒரு காரியத்தை நாம் பார்த்து நாம் ஜெபிக்க போகிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, மத்தேயு எழுதிய சுவிசேஷம் 21வது அதிகாரம் அதில் 22வது வசனம், மத்தேயு 21:22 சொல்லுகிறது, மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளெல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள் என்றார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இங்கு இயேசு கிறிஸ்து தம்மை நோக்கி கேட்கிற, ஜெபிக்கிற, வேண்டுதல் விண்ணப்பம் செய்கிறவர்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாகி எவைகளை கேட்பீர்களோ, நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும், விசுவாசம் உள்ளவர்களாகி எவைகளை கேட்பீர்களோ. பிரியமான தேவ பிள்ளைகளே, எவைகள் இன்றைக்கு அநேகர் கேட்கிறார்கள். பாருங்க, ஜெபம் பண்ண சொல்லிட்டோம்னு சொன்னா மடை திறந்த வெள்ளம் போல மன மல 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 மலன்னு பேசி கொண்டிருப்பார்கள். அது வேணும், இது வேணும் என்று சொல்லி இஷ்டத்துக்கு விண்ணப்பம் செலுத்துவாங்க. என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஃபியூச்சர்ல எனக்கு அது வேணும், ஃபியூச்சர்ல இது வேணும், எனக்கு அந்த தேவைகள் இருக்குது, இப்படி அநேக காரியங்களை குறித்து விண்ணப்பங்கள் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஒருவேளை ஒரு விண்ணப்ப படிவத்தை கொடுத்தா அந்த விண்ணப்ப படிவம் நமக்கு போதாது என்றே சொல்லலாம். அதுக்கு பதிலாக இன்னொரு விண்ணப்ப படிவம் தாங்கன்னு சொல்லி கேட்டு எழுதுறது உண்டு. இல்லை அதுவும் பத்தாதுன்னு சொல்லி பல விண்ணப்பங்களை, பல பிரச்சனைகளை அவங்க எழுதுகிறதை பார்க்கிறோம். நல்லது. ஆனா இங்க ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஏசப்பா கேட்க சொன்னாங்க, ஏசப்பா பிரார்த்தனை பண்ண சொன்னாங்க. ஆனா எப்படி கேட்க சொன்னாங்க?
பாருங்க, வேதம் சொல்லுகிறது, விசுவாசம், நம்பிக்கை உள்ளவர்களாய். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, நம்பிக்கை உள்ளவர்களாய் கேட்க வேண்டும் என்று சொன்னாங்க. அந்த நம்பிக்கை உள்ளவர்களாய் எப்படி கேட்கணும்? ஒரு வேத வசனம் நமக்கு அடையாளமாய் இருக்கிறது. என் அருமை தெய்வ பிள்ளைகளே, நாம் வெள்ளம் போல விண்ணப்பத்தை ஊற்றுகிறதுக்கு அல்ல, எப்படி ஜெபிக்கணும் அப்படிங்கிறத ஒரு சின்ன உதாரணத்தின் மூலம், ஒரு வேதத்தில் உள்ள உதாரணத்தை நான் உங்களுக்கு தருகிறேன். வேதம் சொல்லுகிறது, அதே மத்தேயு எழுதிய சுவிசேஷம் 20வது அதிகாரத்துல 33வது வசனம் இப்படியாய் சொல்லுது. அதற்கு அவர்கள், ஆண்டவரே, எங்கள் கண்களை திறக்க வேண்டும் என்றார்கள். இங்கு ஒரு சம்பவம் நடைபெறுகிறது. இயேசு கிறிஸ்துவும் அவருடைய சீஷர்களும் எரிகோவிலிருந்து வந்து கொண்டிருக்கிறாங்க. அவர்களுக்கு பின்னால் திரளான ஜனங்கள் வராங்க. அங்க ரெண்டு குருடர்கள் இருக்கிறாங்க. வழி இருக்கு. வழியில இருக்கிற அந்த குருடர்கள் ஏசப்பா வர்றாங்க அப்படின்னு சத்தத்தை கேட்டு, தாவீதின் குமாரனே எங்களுக்கு இறங்கும்னு கேட்குறாங்க, எங்களை சுகமாக்கும்னு கேட்குறாங்க. அவர்கள் ஜனங்கள் அதட்டுகிறார்கள். இப்படி பல சம்பவங்கள் நடந்த பின்பு இயேசு கிறிஸ்து அவர்களை அழைக்கிறார். இன்னைக்கும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க, பல தடைகள் வரும், பல விசுவாச குறைச்சல்கள் வரும். ஏன் இதை கேட்கணும்னு சொல்லி இருதயத்துல எண்ணங்கள் வரும். இப்படி பலவாறு வந்து கொண்டு இருக்கும். ஆனா ஏன் ஜெபிக்கிறோம்னு கூட சில சமயங்கள்ல நம்முடைய இருதயம் சொல்லத்தான் செய்யும். பாருங்க, இங்க வேதம் அழகாய் நமக்கு ஒரு காரியத்தை சொல்லுகிறது. இயேசு அவர்களிடத்துல 32வது வசனம் சொல்கிறது, இயேசு நின்று அவர்கள் தம்மிடத்தில் அழைத்து, நான் உங்களுக்கு என்ன செய்யணும்? இப்ப அநேக ஜெப குறிப்பு, அநேக தேவையோட நிறைய பேர் இருக்கிறீங்க. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, மனிதனுக்கு தேவைகள் அதிகம் உலகத்தில். அந்த தேவைகள் நிமித்தம் தான் அநேக உபத்திரவங்கள் வருது, அநேக பாடுகள் வருது. இங்க இந்த குருடர்களுக்கும் அநேக தேவைகள் இருக்கு. கண் தெரியாது, வருமானங்கள் இருக்காது, கண் தெரியலன்னா பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறாங்க. ஒருவேளை அவர்களுக்குரிய ஆகாரத்துக்கு குறைவு இருக்கலாம், குடும்பத்தார் ஒதுக்கப்பட்டிருக்கலாம், குறை உள்ளவர்கள் என்று சொல்லி, இப்படி பல தேவைகள் உண்டு. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, அந்த குருடர்கள் இயேசுவினிடத்துல வேற ஒன்றுமே கேட்கல.
என்ன கேட்கிறார்கள்? அதற்கு அவங்க ஒன்றே ஒன்று கேட்கிறாங்க, ஆண்டவரே எங்கள் கண்களை திறந்தருளும். நீங்க நினைக்கலாம், பிரதர் இதுதான் எங்களுக்கு தெரியுமா அவங்க கேட்டது? ஆமா அருமையானவர்களே, அவங்க கேட்டதின் அர்த்தத்தை நீங்க புரிஞ்சுக்கொள்ளணும். எல்லாரும் கேட்கலாம், எல்லாரும் விண்ணப்பம் பண்ணலாம், எல்லாரும் நான் ஜெபிக்கிறேன்னு சொல்லலாம். ஆனா அவர்களுடைய காரியத்தை பாருங்க, வேதம் திட்டமும் தெளிவுமாய் நமக்கு சொல்லுகிறது, அவர்கள் அந்த ஒன்றை தான் கேட்டார்கள். இன்னைக்கு எனக்கு என்ன பிரச்சனை? இன்னைக்கு எனக்கு கண் தெரியல, இதை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இன்னைக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? வேலை இல்லை. இன்றைக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? வியாபாரம் சரியா இல்லை. இன்றைக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? சரீரத்துல வியாதி, ஏதோ ஒரு பலவீனம் இருக்கு. இன்றைக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? பிசாசினால் போராட்டம், இரவுல தூக்கம் இல்லை. எந்த காரணமா இருக்கட்டும், என் அருமை தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு என்ன பிரச்சனை? இங்க அந்த குருடர்கள் அவருடைய கடந்த கால பிரச்சனை பத்தியும் பேசல, எதிர்கால பிரச்சனையை பத்தியும் பேசல. நடந்து கொண்டிருக்கிறது என்ன? எங்களுக்கு கண் தெரியவில்லை. இன்றைக்கு அநேகர் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ஒரே ஒரு காரியம், நீங்க ஜெபிக்கும் போது விசுவாசம் உள்ளவர்களா எப்படி ஜெபிக்கணும்? இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனைல தேவை? நாளைக்கு நான் சம்பாதிக்கணும், நாளைக்கு என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கணும், நாளைக்கு சீட்டு கிடைக்கணும், நாளைக்கு படிக்கிறதுக்கு வழி வேணும், பணம் வேணும், அது இல்லை. இன்றைக்கு உங்களுக்கு என்ன தேவை? என் அருமை தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுக்கு சுகம் தேவையா? இன்றைக்கு உங்களுக்கு அந்த வயிற்று பிரச்சனையிலிருந்து விடுதலை வேணுமா? இன்றைக்கு அந்த நெஞ்சு வலியிலிருந்து விடுதலை வேணுமா? இன்றைக்கு அந்த தலைவலியிலிருந்து உங்களுக்கு விடுதலை வேணுமா? இன்றைக்கு உங்களுடைய சரீரம் செத்து போய் கொண்டிருக்கிற உங்க சரீரத்துல ஜீவன் வேணுமா? அதை கேளுங்க இயேசுப்பாட்டு. இன்றைக்கு எனக்கு இது வேணும் ஆண்டவரே. இங்க அந்த குருடர்கள் தான் கேட்கிறாங்க, இன்றைக்கு இது வேணும், இன்றைக்கு எனக்கு கண் பார்வை தான் வேணும். என் அருமை தெய்வ பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் அவர் மேல் கையை கை வைத்து அவர்களுடைய கண்களை திறந்தார் என்று பார்க்கிறோம். இன்றைக்கும் இயேசு கிறிஸ்து ஜீவனோடு கூட இருக்கிறார். இதோ இன்றைக்கும் ஜெபிக்கிற, வேண்டுகிற, கேட்கிற உங்கள் இருதயத்துல அவர் வந்து கிரியை செய்ய போகிறார். உங்கள் சரீரத்துல வந்து கிரியை செய்ய போகிறார். எப்படி தெரியுமா? என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக தந்தார் என்று சொல்லி, அந்த தேவாதி தேவன் இன்றைக்கு உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார். எப்படி தெரியுமா? இயேசு என்கிற நாமத்தின் நிமித்தம், இயேசுவின் ரத்தத்தினால இன்றைக்கு உங்களுக்கு ஒரு பாவ மன்னிப்பு, இயேசுவின் ரத்தத்தினால இன்றைக்கு ஒரு விடுதலை உங்களுக்கு கிடைக்க போகுது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, எந்த பிரச்சனையோ எந்த வியாதியோ இன்றைக்கு நீங்க முழங்கால் படியிட்டு ஏசப்பாவுக்கு முன்பதாக, இதோ பேசுகிற எனக்கு முன்பதாக அல்ல, அல்லது இந்த வீடியோ கிளிப்பை பார்க்குறவங்க வீடியோவுக்கு முன்பதாக அல்ல, ஏசப்பாவுக்கு முன்பதாக உங்களை தாழ்த்தி, ஆண்டவரே எனக்கு இன்றைக்கு இந்த பிரச்சனைப்பா, எனக்கு இன்றைக்கு இந்த கடன் பிரச்சனை, எனக்கு இன்றைக்கு இந்த போராட்டம், எனக்கு விடுதலை தாங்க, எனக்கு விடுதலை தாங்கன்னு கேளுங்க. என் அருமை தெய்வ பிள்ளைகளே, அது எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஏசப்பா இன்றைக்கு விடுதலையாக்குகிறார். இன்றைக்கு உங்களுக்கு விடுதலை உண்டு. விசுவாசிங்க. இயேசு என்னோடு கூட பேசுகிறார் என்று விசுவாசிங்க. இன்றைக்கு உங்களுக்கு விடுதலை உண்டு. ஜெபிப்போமா? என் அருமை தெய்வ பிள்ளைகளே, குருடர்கள் விசுவாசித்தார்கள், எனக்கு இன்றைக்கு கண் பார்வை தெரியணும்னு சொல்லி கண் பார்வை தெரிய வைத்தார். தேவனாகிய கர்த்தர் அவர்களை கண்களை திறந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இப்பொழுது அந்த இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என்னை நோக்கி கூப்பிடு, என்னை நோக்கி கூப்பிடு, என்னிடத்துல வா என்று கூப்பிடுகிறார். அவரிடத்துல நாம் செல்லுவோம், அவர் நோக்கி ஜெபிப்போம், விண்ணப்பங்களை செலுத்துவோம். கர்த்தர் இன்று உங்களுக்கு விடுதலை தரப்போகிறார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நோக்கி பார்க்கிறோம். அருமையான இந்த வேளையில் இப்பொழுதும் இந்த வீடியோவை பார்க்கிற, அதாவது என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கரத்தில் தருகிறேன். இதோ தேவனுடைய வல்லமை கடந்து வருவதாக, தொடுவதாக. வியாதிப்பட்ட இடத்துல கர்த்தருடைய கரம் வைக்கப்பட்டு இப்பொழுதே அந்த வயிற்று பகுதியில கர்த்தருடைய கரம் வைக்கப்படட்டும். இப்பொழுதே அந்த கட்டிகள், அந்த பிசாசுனுடைய கட்டுகள் உடையட்டும். கர்த்தாவே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக, தொடுவீராக. இதோ கர்த்தருடைய வல்லமை கடந்து செல்வதாக, மகிமை கடந்து செல்வதாக. இப்பொழுதும் சர்வ வல்லமை உள்ள தேவன் ஒவ்வொரு பிள்ளைகளும் தொடுவீராக. இயேசு என்கிற நாமத்தின் நிமித்தம் இதோ என் தேவாதி தேவனை ஏற்றுக்கொண்ட, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட, அவருடைய இரத்தத்தை குறித்து விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இயேசுவின் இரத்தம் கடந்து வரட்டும். தொடுவீராக. எல்லா கட்டிகளும் உடையட்டும். வயிற்றுக்குள் மறைந்திருந்து கிரியை செய்கிற கட்டிகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். சரீர பலன் உண்டாகட்டும். வியாபாரங்களா இருக்கலாம், அல்லது தொழிலா இருக்கலாம், வேலையில் எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ பிரச்சனைகள், குடும்பத்தில் பிசாசினுடைய தொல்லைகள், இயேசுவின் நாமத்துல இப்பொழுதே அவைகள் விலகட்டும். எல்லா இருள்களும் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். ஒரு நன்மை உண்டாகட்டும். கர்த்தாவே, வெளிச்சம் உதிக்கட்டும் அப்பா. இப்பொழுது இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் விசுவாசத்திலே எழும்பி, இதோ என் தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார் என்று சொல்ல தேவன் கிருபை செய்யுங்க. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இந்த வீடியோவை பார்த்து கொண்டு கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. கர்த்தருடைய கிருபை கூடவே இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுடைய ஜெபத்தை கேட்டிருக்கிறார். விசுவாசத்தோடு சோதித்து பாருங்க.
உங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்திருப்பார், செய்திருக்கிறார். விசுவாசிங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.